Om Sairam. என் அன்பு குழந்தையே, எப்பொழுது இந்த பதிவை உன் சாயப்பா சொல்வதை நீ கேட்கிறாயோ அந்த நொடியிலிருந்து உனக்கானது நல்லது நடக்க ஆரம்பித்துவிடும். நான் சொல்வதை நிரூபித்தால்தான் நீ நம்புவாயா? நிச்சயமாக அப்படி என்றால் உனக்கு நான் நிரூபித்து காட்டுகிறேன். உனது வாழ்க்கையை என்னிடத்தில் ஒப்படைத்த பின், உன் சாய்பாபாவின் கரங்களை இறுக்கி பிடித்த பின் உன் மனதில் ஏன் இவ்வளவு குழப்பங்கள்? உன் சாயப்பாவையாகிய நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விட்டாயா? உன்னோடு இருப்பதையும் மறந்து விட்டாயா? என் செல்லமே, நீ என்னை நம்பி வந்து விட்டாய். உன்னை பாதுகாக்க வேண்டியது உன் சாய்பாபாவின் கடமை அல்லவா? நீ கலங்காமல் உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. நிச்சயமாக எல்லாமே நல்லதாக நடக்கும். நம்பிக்கையின் மறு உருவம்தான் நாம். என்னை நம்பி வந்தோரை நிச்சயமாக நான் கைவிட்டதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் நல்ல நேரம் வரும். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால்தான் உனக்கான பல நல்லதொரு நிகழ்வுகள், பல நல்லதொரு மங்களங்க மங்களகரமான நிகழ்வுகள் உண்டாகும். அந்த நேரம்தான் உனக்கு இப்போது வந்துவிட்டது என்று உன்னிடத்தில் கூறுகிறேன். அதைத்தான் உனக்கு நிரூபித்து காண்பிப்பதற்காகத்தான் உன்னிடத்தில் நான் வந்திருக்கிறேன். உன் வாழ்வில் ஒரு அதிசயத்தை நடத்தப் போகிறேன். அதை அனுபவிக்க தயாராக இரு. எத்தனை கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தாலும் மனம் மட்டும் வருந்த வேண்டாம், மனம் மட்டும் தளர்ந்து விட வேண்டாம். உன் வாழ்க்கை என்னுடைய பொறுப்பல்லவா? வாழ்க்கையில் நான் செய்ய நினைத்தது எதுவும் தடைபடாது. உனக்காக யார் இல்லாலும் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் உன் சாய்பாபாவின் துணை என் செல்ல குழந்தையான உனக்கு எப்போதும் உண்டு. நீ உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடு செய்கின்ற பிரார்த்தனை, ஓம் சாயிராம், ஓம் சாயி சாயி என்று எனக்கு நீ செய்கின்ற பிரார்த்தனைகளை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். உனது நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடன் இருந்து உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். இதோ உன் முன்னேற்றத்திற்கு யார் வடிவில் எந்த விதத்தில் வந்து உதவலாம் என்று சிந்தித்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. அதாவது உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யார் வடிவிலாவது வந்து உன்னை முன்னேற்றி உனக்கான நிம்மதியான வாழ்க்கையை அடித்தளமாக நான் மாற்றத்தான் போகிறேன். நல்லதொரு மகிழ்ச்சியை தரத்தான் செய்வேன் என் செல்லமே. என் மேல் நம்பிக்கை வைத்து மகிழ்ச்சியோடு செயல்படு.
உன் அழுகையும் உன் வலிகளையும் உன் சாயப்பா நான் நன்கு அறிவேன். இதோ உனக்கான எதிர்காலத்தை நான் அழகாக உருவாக்கிவிட்டேன். அன்று நீ யோசிக்காமல் எடுத்த முடிவுதான் இன்று உன்னை நொடிக்கு நொடி யோசிக்க வைத்து கலங்க வைக்கிறது. கலங்க வேண்டாம். உன் வாழ்வில் நான் எப்போது வந்தேனோ அப்போதே உன் துன்பத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். பிறகு பார், விரைவில் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். உனக்கான மகிழ்ச்சியான வாக்கையே உனக்கு உன் சாயப்பா பரிசாக அளிப்பேன். புறப்படும் போது நீ தூரத்தை பார்க்கக்கூடாது, உனக்கான இலக்கை மட்டும்தான் பார்க்க வேண்டும். அதே சமயம் திரும்பும்போது இலக்கை பார்க்க வேண்டாம், சென்று வந்த தூரத்தை மட்டும் பார். யாராவது கோபத்தில் பேசும்போது கவனமாக கேள். ஏனென்றால் அப்போதுதான் உண்மையை சொல்லும் நேரம். நீ எந்த அளவுக்கு வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கடந்தாக வேண்டும் என்று மட்டும் மறந்து விடாதே. இந்த உலகத்தில் நீ இனிப்பாய் இருந்தால் உன்னை விழுங்கி விடுவார்கள், கசப்பாய் இருந்தால் துப்பி விடுவார்கள். உப்பாய் மட்டும் இரு, உப்பு உப்பாய் மட்டும் இரு, அப்போதுதான் உன்னை சரியாக பயன்படுத்துவார்கள். எந்த ஜென்மத்தில் எந்த புண்ணியம் செய்தாயோ இந்த சாயப்பா உனக்கு தந்தையாக வந்துள்ளேன். நீ செய்த பாவங்களை போக்க நான் உன் குருவாகவும் நீ எனது பக்தனாகவும் இருக்கின்றாய் அல்லவா? அதனால்தான் இந்த சாயப்பா உன்னிடத்தில் நான் வந்திருக்கிறேன். என்னை கெட்டியாக பற்றிக்கொள். நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் சாதிக்கத்தான் உன் அருகில் உன் சாயப்பா வந்திருக்கிறேன். இந்த உலகத்தில் தூற்றுபவர்கள் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். அதையெல்லாம் அதை இல்லாமல் கண்டுகொண்டால், அவற்றையெல்லாம் கண்டுகொண்டால் உன் லட்சியத்தை அடைய முடியாது. நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? நீ உன் கடமையை நீ செய்து கொண்டே செல். உன் மனம் என்பது எப்போது கனத்த அமைதியுடன் இருக்கின்றது. சில நிகழ்வுகளின் வெளிப்பாடுதான் அது. உன் மனதை பாதித்து இப்படி நொறுங்கி போயிருக்கின்றது. உண்மையாக இந்த இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய மனதை நிம்மதியாக வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மனம் என்பது சுத்தமான ஒரு கோவிலைப் போல் வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது உன் சாயப்பா இருக்கும் இடமாக வைத்துக்கொள். அதில் குப்பை என்னும் கவலை, விரக்தி, துக்கம், பேராசை இவையெல்லாம் போட்டு அதை மாசுபடுத்தக்கூடாது.
இன்னொன்றையும் சொல்கிறேன் கேள். பிறரை பற்றி பேசுவது, பிறரை பற்றியே நினைத்து கொண்டிருப்பது முற்றிலும் தவறு. அவற்றையெல்லாம் தவிர்த்துவிட்டு நீ உன்னை பற்றியே மட்டுமே சிந்திக்க வேண்டும். நாம் எப்படி முன்னேற வேண்டும், நாம் எப்படி வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்பது பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டே இரு. நிச்சயமாக உன் வாழ்க்கையை நீ நினைத்தபடி இருக்கும். இவை எல்லாவற்றையும் சரி செய்யத்தானே உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் மனம் சரியில்லை என்றால் என் முன் அமர்ந்து ஒரு ஐந்து நிமிடம் என்னை மனதார நினைத்து வணங்கு. தியானம் செய், தியானம் செய். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று மனதார தியானம் செய். என்னிடம் கவலைகளை கொட்டிவிடு, நான் தீர்த்து வைக்கின்றேன். நிச்சயமாக விரைவில் அனைத்தும் மாறி இன்னும் இரண்டு தினங்கள் அல்லது இன்றை இரவுக்குள் உனக்கு வெற்றி என்னும் பெரிய பொக்கிஷமாக உன் தாய் தந்தையாக இருந்து நான் செய்து கொடுப்பேன். உன் சாயப்பா செய்து கொடுப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, தெய்வ வாக்கு, அருள் வாக்கு. நம்பிக்கையோடு இருந்து உன் காரியங்களை மட்டும் செய்து கொண்டே இரு. காரியங்களை செய்யும்போது இடையூறு வந்தால் பின்வாங்கி விடாதே, மனம் தளர்ந்து விடக்கூடாது. கடமை என்பது நீ நினைத்த காரியம். நீ எதை மனதார நினைத்து எதற்காக மனதார வேண்டினாயோ அது உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என் செல்லமே. இதோ நான் உனக்கு நல்லது நடக்கும் என்று சொல்லி அதை நிரூபித்தையும் காட்டிவிட்டேன். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.